உங்கள் உள்மனதின் சக்தி புத்தக சுருக்கம். Joseph Murphy. அறிமுகம். உங்கள் உள்மனதின் சக்தி 1963 என்பது டாக்டர் ஜோசப் மர்பி எழுதிய மிக முக்கியமான சுயமுன்னேற்ற புத்தகங்களில் ஒன்றாகும். உங்கள் உள்மனம் எவ்வாறு உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது என்பதை இது விளக்குகிறது. ஆரோக்கியம், செல்வம், உறவுகள் மற்றும் வெற்றி அனைத்தையும் உருவாக்குகிறது. மர்பி ஆன்மீக ஞானம், உளவியல் மற்றும் நடைமுறை நுட்பங்களை இணைத்து மக்கள் தங்கள் மனதை மகிழ்ச்சி மற்றும் வெற்றிக்காக மாற்றிக்கொள்ள உதவுகிறார். ஆசிரியர் பற்றி. டாக்டர் ஜோசப் மர்பி 1898-1981 அயர்லாந்தில் பிறந்த ஒரு மதகுரு, உளவியலாளர் மற்றும் எழுத்தாளர். இந்து மதம், புத்த மதம் மற்றும் கிறிஸ்தவம் உள்ளிட்ட உலக மதங்களை ஆய்வு செய்து நியூ தாட் தத்துவத்துடன் இணைத்தார். இந்த புத்தகத்தை ஏன் எழுதினார்? மர்பி உள்மனதின் இரகசியங்களை எளிய மொழியில் விளக்கவும், எவரும் அதை பயன்படுத்தி செல்வம் மற்றும் வெற்றியை ஈர்க்க, நோய்களை குணப்படுத்த, மனதின் சக்தியால் பயம் மற்றும் கவலையை சமாளிக்க, உறவுகளை மேம்படுத்த. இவரது கற்பனைகள் விதியின் ஈர்ப்பு விதி, உறுதிமொழிகள் மற்றும் காட்சிப்படுத்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டவை. அத்தியாய வாரியான சுருக்கம் உதாரணங்களுடன். 1. உங்களுக்குள் உள்ள புதையல். உங்கள் உள்மனம் ஒரு தோட்டம் போன்றது. நீங்கள் நடும் எந்த விதை, எண்ணங்கள் வளரும் விளைவுகள். உதாரணம், நீங்கள் தொடர்ந்து நான் அதிர்ஷ்டமில்லாதவன் என்று நினைத்தால், உங்கள் உள்மனம் இதை உண்மையாக்கும் சூழ்நிலைகளை உருவாக்கும். 2. உங்கள் மனம் எவ்வாறு செயல்படுகிறது? நனவு மனம் தர்க்கரீதியான பகுப்பாய்வு கேப்டன் போன்றது. உள்மனம் தானியங்கி உணர்ச்சிவயப்பட்ட கப்பலின் இயந்திரம் போன்றது. உதாரணம், மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கொள்வது முதலில் நனவான முயற்சி தேவை, பின்னர் அது தானாகவே செயல்படும் உள்மனம். 3. உங்கள் உள்மனத்தின் அதிசய சக்தி. மர்பியின் பிரபலமான வழக்கு, ஒரு மனிதர் என் உடல் சரியானது, ஒவ்வொரு செல்லும் ஆரோக்கியமானது என்று உறுதிமொழி செய்து புற்றுநோயை குணப்படுத்தினார். முக்கிய நுட்பம், தூக்கத்திற்கு முன் நேர்மறை உறுதிமொழிகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். உள்மனம் அதிகம் ஏற்கும் நேரம். 4. மன ஆரோக்கிய முறைகள். உறுதிமொழிகள்: நான் பணக்காரன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், வெற்றிகரமாக இருக்கிறேன்.
காட்சிப்படுத்தல். உங்கள் இலக்கை ஏற்கனவே அடைந்ததை கற்பனை செய்து பாருங்கள். உதாரணம், ஒரு பெண் தபால் மூலம் செக்குகள் வருவதை கற்பனை செய்தார். சில வாரங்களில் எதிர்பாராத பணம் வந்தது. 5. உங்கள் உள்மனம் மற்றும் செல்வம். மர்பியின் விதி: செழிப்பை நினைத்தால் செழிப்பு வரும். உதாரணம், ஒரு விற்பனையாளர் தினமும் நான் சிறந்த விற்பனையாளன் என்று சொன்னார். 3 மாதங்களில் அவரது விற்பனை 3 மடங்கு அதிகரித்தது. 6. உங்கள் உள்மனம் மற்றும் உறவுகள். மற்றவர்களைப் பற்றி எதிர்மறை எண்ணங்கள் மோதல்களை ஈர்க்கும். தீர்வு: மனதளவில் அன்பையும் மன்னிப்பையும் அனுப்புங்கள். உதாரணம், ஒரு மனிதர் தனது மேலாளருடன் சிக்கலை எதிர்கொண்டபோது என் மேலாளர் என்னை மதிக்கிறார் என்று உறுதிமொழி செய்தார். அவர்களின் உறவு மேம்பட்டது. 7. பிரார்த்தனை மற்றும் நம்பிக்கையின் சக்தி. மர்பியின் பிரார்த்தனை முறை. நிதானமாக இருந்து மனதை தெளிவாக்குங்கள். ஒரு குறுகிய உறுதிமொழியை திரும்பச் சொல்லுங்கள். எஹுகாஹூட், நான் இப்போது எனது சரியான வேலையை பெறுகிறேன். அதை உண்மையாக உணருங்கள். உணர்ச்சி முக்கியம். 8. பயம் மற்றும் கவலையை எவ்வாறு சமாளிப்பது? பயம் தவறான ஆதாரங்களால் உருவாகும் மாயை. தீர்வு: பயத்தை நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று மாற்றவும். உதாரணம், பயணம் செய்வதை பயப்படும் ஒரு பெண் நான் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் இப்போது வசதியாக பயணம் செய்கிறார். முக்கிய பாடங்கள் செயல்படுத்தக்கூடிய. உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை வாழ்க்கை. நேர்மறை எண்ணங்கள் வெற்றி. திரும்ப திரும்ப செய்வது உள்மனத்தை மாற்றும். தினசரி உறுதிமொழிகளை பயன்படுத்தவும். காலை, இரவு. காட்சிப்படுத்தல் உணர்ச்சி நனவாக்கம். உங்கள் வெற்றியை முதலில் பார்க்கவும் உணரவும். குணப்படுத்தல் சாத்தியம். உங்கள் மனம் உங்கள் உடலின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பயத்தை விடுவிக்கவும், சந்தேகங்களை நம்பிக்கையுடன் மாற்றவும். இறுதி சிந்தனை. உங்கள் உள்மனம் எப்போதும் கேட்கிறது. அதற்கு புத்திசாலித்தனமாக பேசுங்கள். Joseph Murphy. இன்று முயற்சிக்கவும். தூக்கத்திற்கு முன் என் வெற்றி, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சிக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுங்கள். 3 வாரங்களில் மாற்றங்களை கவனிக்கவும். கருத்துக்களில் சொல்லுங்கள். மர்பியின் சிறந்த உறுதிமொழிகளின் இலவச காசோலை வேண்டுமா? இந்த சுருக்கத்தை சேமித்து பகிரவும். ஜோசப் மர்பி உள்மனதின் சக்தி விதியினீர்ப்பு விதி சுயமுன்னேற்றம் புத்தக சுருக்கம் வெற்றி மனப்பான்மை.